வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அறத்துப்பால்ல உள்ள ரெண்டாவது அதிகாரமான வான் சிறப்புல உள்ள 7வது குறள், முதல்ல இருந்து 17வது குறள். அதுக்குள்ள கதையை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். சேரன், சேந்தன், செழியன்ற 3 பசங்க உலக அனுபவத்தை பெறுறதுக்காண்டி வெளியில வந்தப்போ வளநாடு வறண்ட நாடுன்னு 2 நாட்டை பாக்குறாங்க. மழையே பெய்யாததுனால வறண்ட நாடு ஆயிடுச்சு. வருண பகவான், அதாவது மழையை நோக்கி வந்து தவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது ஒருத்தவங்களை வந்து ரொம்ப ஓரறிவான புல்லை நோக்கி பார்த்து அதை வந்து தவம் செய்ய வைக்கலாம்னு பார்த்தா அது வந்து புல் இல்லாம மழை இல்லாம வறண்டு காஞ்சிடுச்சு. அதனால அடுத்து என்ன பண்றாங்க, கடலை நோக்கி போறாங்க. கடலை வந்து பார்த்து அவர்கிட்டயாவது கேட்டு அவர் வருண பகவான் மழையை கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதுக்காண்டி போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். அந்த கடல் கப்பன் வந்து ஊர் எல்லையில இருக்குது. ஊர் எல்லையில கடல் இருக்குது. அதை பாக்குறதுக்காக வேண்டி போயிருக்காங்க. யாரெல்லாம் போறாங்கன்னா சிங்கம் சிட்டன், கரடி கதிர், ஒட்டகம் ஒயிலன், அப்புறம் அந்த 3 பசங்க சேந்தன், செழியன், சேரன். அந்த 3 பேரும் போறாங்க. போனா அந்த இடத்துல நிலம்தான் இருக்குதே தவிர கடல் காணவே காணோம். என்னடா இவ்வளோ பெரிய கடலை காணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியமா வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கங்க தேடுறாங்க. அப்போ வந்து அங்க ஒரு குடிசை தென்படுது. அந்த குடிசையில யார் இருக்கா, நம்ம என்னன்னு போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்த்தா அங்க வந்து ஒரு முனிவர் இருக்காரு. அவர் சொல்றாரு, என்ன சுவாமி இங்க இருந்து கடல் கப்பனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து எல்லாத்தையும் அறிஞ்சவர். அதனால அவர் வந்து சொல்றாரு, பிள்ளைங்களா, மழைங்கிறது என்னதுன்னா கடல் நீர் ஆவியாகி அதுவே மேகமாகி அதுதான் மழையா பொய்யுது. ஆனா அந்த மழை பொழியாம போனா கடல் கப்பனை போல பெரிய கடல் கூட தன் வளம் குன்றி போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து புரியுது, ஐயோ இவ்வளோ பெரிய கப்பன் கூட காணாம போறதுக்கு சான்ஸ் இருக்கு, மழையே கொஞ்ச நாள் ரொம்ப நாள் பெய்யாம போயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து புரியுது. அதனால மழை வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இம்பார்ட்டன்ஸை வந்துட்டு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. சரி, இனிமேல் என்ன பண்ணலாம், யாரை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. யோசிக்கிறப்போ அவங்களுக்கு யார் ஞாபகம் வர்றான்னா, அந்த ஊர் எல்லைக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில்ல பூஜை செய்யற ஒரு பூனை புகழேந்தி அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது. சரி, அவரை போய் பார்த்து அவர் தவம் செய்ய சொல்லி நம்ம வந்துட்டு மழையை வந்து திரும்பியும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அவங்க வந்துட்டு அந்த பூனை புகழேந்தியை தேடி போறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இதுக்கான திருக்குறள் என்னன்னா, Nedungadalum Thanneermai kundrum தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். அதற்குரிய பொருள் என்னன்னா, கடல் நீர் ஆவியாகி அதுவே மேகமாகி மழையாக பொய்கிறது. ஆனால் அம்மழை பெய்யாது போனால் நெடிய மிகப்பெரிய கடலும் கூட தன் வளம் குன்றி போகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.